உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Kovai சிறையில் YouTuber Sankar தாக்கப்பட்டதாக அவர் தரப்பு வழக்கறிஞர் கூறிய குற்றச்சாட்டிற்கு சிறைத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கோவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவர் கோவை மத்திய சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில் சிறைக்கு சவுக்கு சங்கர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கண்ணை கட்டி பிளாஸ்டிக் பைப்பால் சிறை காவலர்கள் தாக்கியதாகவும் அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு சிறைத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. தமிழக சிறைத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோயம்புத்தூர் மத்திய சிறையில் உள்ள சவுக்கு சங்கர் என்ற விசாரணை சிறைவாசி சிறை காவலர்களால் தாக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அனுமதிக்கப்பட்டுள்ள எந்த ஒரு சிறைவாசியும் சிறை பணியாளர்களாலோ மற்ற சிறைவாசிகளாலோ தாக்கப்படவில்லை. தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சிறைவாசிகளின் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகளை பேணுவதிலும் சிறை விதிகளை கடைபிடிப்பதிலும் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. எனவே இந்த தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று மறுப்பு தெரிவித்துள்ளது.